எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது பிற்பாடு இது பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்திருக்கிறார். இது உங்களுக்கு தெரியும், உலகான எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காட்டி கொதிக்கிறது போல கொதிக்கிறார்கள் இந்த வெளிநாட்டு. அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்கள் எல்லாரும் அங்கே படித்தவர்கள், வர்த்தகர்கள், அங்கே பற்றி சிந்திக்கிறது என்ன செய்யப்படுவது. அங்கே இந்த ரோட்டு கூட்டி திரிகிறார்கள், அங்கே வாக்குறுதி திரிகிறார்கள் தான். அப்ப அவங்க கொதிக்கிறாங்க, என்ன பொறுத்த முடிகிறார்கள். அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரியும், அவங்க தோல்வியான அதுக்குரிய அத்தியாவசியத்தை நாம் போட்டு என்றால் முதல்ல நாங்கள் தோற்கடிக்க வேண்டிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இதை எல்லாரும் மனதில் வச்சுக்கணும். ஏன்னா போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசிய தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் ஊழல் செய்வதுதான் இன்று தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டார். அண்மையில் அவங்க தெரியும், அங்கே களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் இந்த வடிவேல் பகுதி மாதிரி கிணத்த நாடகம் மாதிரி கிரவுண்ட் இல்லாமல் காசு கொடுக்குறாங்க. வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்ப இவங்களோட மண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்ப இதை நாம புரிந்து கொண்டு செயல்படணும். என்றால் உண்மையிலேயே இதுல இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமை கடமையும் உங்களுக்கு. என்றால் இந்த போராளிகளாக இருக்கப்பட்டவர்கள் மாவீர குழுக்கள் இதிலே இருந்து வருகிறவர்கள் தான் உண்மையிலே என்னுடைய மக்களை ஆள வேண்டும். அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்று பரந்த அடிப்படையில் உலக மட்டத்திலே ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டுள்ளது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கருணாமலை தடை விதிச்சிருக்காங்க வரைகிறாங்க. இப்ப நாங்கள் பிச்சை போறவங்க எப்படி சேர்ந்தாங்க தடை விதிக்கிறது. அப்ப உலக இல்லாத தடை இப்ப கூட்டு சேர்ந்தவங்களோட தடை விதிச்சாங்க. அப்ப இதுல உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியல் கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 87ஆம் ஆண்டு, 87, 88, 86 அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அந்த சிறைச்சாலையிலே இருந்தான். கிட்டத்தட்ட 8 மாதம் தெரியும். அப்ப 8 மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டு இப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சி. அப்ப எப்படியான ஒரு மொக்கு அரசாங்கம் உருவாக்குது. அப்ப அந்த கண்டுபிடிச்சி கைது விலங்க போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க உள்ள. அவர்கள் தான் பாதுகாப்பாக கொண்டு போயிருக்காங்க. அவங்களோட அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க.
அப்ப அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்ப முளைங்கி கருணாமா புலப்படுகிறார்கள். தமிழர்கள் எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கிற சில அந்நியர்களும் ஒத்துழைக்க முடியுமா? நிச்சயமாக இந்த வெற்றி உறுதி. இது மாத்திரமில்லை, கிழக்கு மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றுவோம். இதுதான் நோக்கம். கிழக்கு மாகாண சபையை தவறுவதாக இருந்தால் இன்று முஸ்லிம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்கள் இருப்புகள் நில பிரதேசங்கள் அனைத்தும் குட்டிச்சு வராங்க. ஏன்னா இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும். கல்முனை பிரதேச சபையில இப்ப விளங்கப்பட்டு போயிருக்காங்க. முஸ்லீம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கிறது. அப்ப இதே போல கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், 11 ஆசனத்தை எடுத்து போட்டு 8 ஆசனத்தை எடுத்த முஸ்லீம் காங்கிரஸுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தவர் யாரு? தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அப்ப இவங்க இப்ப தேசிய தலைவர். அப்ப இதுல பின்னணியை பார்க்கக்குள்ள நாங்க தனி தமிழ் தரப்பாக மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றலாம். ஏனென்றால் இந்த இணைவின் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமல்ல, கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 70% மேற்பட்ட ஆதரவும் இன்று எங்களுக்கு வந்திருக்கு. அப்ப இதை பொறுத்து கொள்ளாத எல்லாம் தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும், சும்மா வாய்க்கு வந்த மாதிரி காரியம். பல மொழி எல்லாம் நாம உங்களுக்கு வைக்காம வாயில் கட்டி போயிருக்காங்க.